ஞானத்தின் ஆழம், அர்த்தமுள்ள ஆன்மீகம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
ஆன்மநேய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையின் பொருள் என்ன என்கின்ற சீரிய கருத்தை பற்றி தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகின்றோம். இந்த கேள்வியை கேட்டுக்கொள்பவர்கள் அனைவரும் தத்துவ ஞானிகள் தான். கேட்காமலே நாம் அனைவருமே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். நமக்கு பொருள் புரிகின்றதா, அறிவுபூர்வமாக பொருள் புரிகின்றதா இல்லையா என்பது தெரியாவிட்டாலும் அனைவரும் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். விலங்குகளோ தாவரங்களோ இந்த கேள்வியை கேட்பதில்லை. மனிதன் மட்டும்தான் இந்த கேள்வியை கேட்கின்றான். அதற்கான பகுத்தறிவு மனிதனுக்கு மட்டுமே கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால்தான் ஆதியிலே தெய்வப்புலவன் தொல்காப்பியன் மனிதனை உயர்தினை என்றான். மனிதனை தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் ஜடப்பொருள்களைப் போல் வாழ்வதால் அஃறிணை மாக்கள் என்று முடிவு செய்தான். சரி, இந்த கேள்வியை கேட்பதால் என்ன பலன்? கேட்டவர்கள் எல்லாம் என்ன பலனை பெற்றுக்கொண்டார்கள் என்று சிந்தித்தால், உலக வரலாறு, மனித வரலாறு முழுவதும், தத்துவங்களின் வரலாறு முழுவதும் இதற்கு பதில்களாக அமையும். பல்வேறு விதமான பதில்களை நம்முடைய பாரத புண்ணிய தேசமும் மற்றும் மேற்கத்திய தத்துவ ஞானமும் கொடுத்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் சுருக்கமாக இன்றைக்கு காண இருக்கின்றோம். என்னுடைய வாழ்க்கையை தீர்மானம் செய்தது இந்த கேள்விதான். என்னுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, நம் அனைவருடைய வாழ்க்கையும் தீர்மானிப்பது இந்த கேள்விதான்.
புத்தர் வீட்டை விட்டு கிளம்பி காட்டுக்கு சென்று தவம் செய்து தியானம் செய்து நிர்வாண நிலையை அடைந்ததும் இந்த கேள்வியால் தான். இந்த கேள்வி துரத்தி துரத்தி அடிக்கும். பதினோரு வயதிலே எனக்கு இந்த கேள்வி தோன்றியது. ஏன் நான் மனிதனாக பிறந்தேன்? அதுவும் இந்த தமிழ்நாட்டிலே ஏன் பிறந்தேன்? அதுவும் இந்த சேலம் மாநகரிலே ஏன் பிறந்தேன்? என்னை படைப்பித்தவன் என்று ஒருவன் உண்டா என்ற கேள்விகள் எல்லாம் எழும்பின. எனக்கு ஒரு ஆசிரியர் கிடைத்தார். அவர் நாத்திகர். அவர் சொல்வதை கேட்கின்ற இளம் பக்குவமான வயது. அதனால் கடவுள் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை என்று பதினான்கு காரணங்களை நானாக உலகம் முழுவதும் இருக்கின்ற தத்துவவாதிகளினுடைய நூல்களிலிருந்து பொறுக்கி எடுத்துக்கொண்டு என்னுடன் விவாதிக்க தயாரா என்று சவால் விட்டு கொண்டிருந்தேன். இது அந்த இளம் வயசு, அவ்வளோதான், அறியாத பருவம். பதினெட்டு வயசிலே ஜெய கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற இந்திய ஞானி, தம்பி யாரோ சொல்லட்டும், கடவுள் இருக்குன்னு பல பேர் சொல்கிறாங்க, இல்லைன்னு பல பேர் சொல்கிறாங்க. அவரவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமைந்தால் கடவுள் இருக்கிறார் என்று சொல்கின்றார்கள். அதிலே தாங்க முடியாத துயரம் துக்கம் ஏதாவது ஏற்பட்டால் கடவுள் இருந்து எனக்கு என்ன பயன்? அவன் இருந்தா என்ன, இல்லை செத்தா என்ன, எனக்கு என்ன? ஆகவே அவன் இல்லை. இப்படி ஒரு சாரார் சொல்லுகின்றார்கள். நீ என்ன உன்னுடைய வாழ்க்கையிலே கண்டுபிடித்தாய்? Did you verify for yourself என்று கேட்டார். அந்த வினாடியிலே நான் நாத்திகத்திலிருந்து வெளி வெளியே வந்துவிட்டேன். ஆத்திகம் என்பது என்ன? கடவுள் உண்டா? நம்முடைய வாழ்க்கையிலே தனிப்பட்ட முறையிலே அறிவுபூர்வமாக அறிய முடியவில்லை என்றாலும் உணர்வு பூர்வமாக அனுபவபூர்வமாக அறிய முடியுமா என்று தொடர்ந்த தேடலிலே நான் ஈடுபட்டேன். பதினோரு வயதிலே ஆரம்பித்த இந்த வேட்டை, வேட்டை என்று சொல்ல முடியாது, வேட்டை ஆடப்படுதல் ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேட்டை நாய் என்னை துரத்தி துரத்தி அடிக்கின்றது. இந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து இப்பொழுது நான் எங்கே வந்து நின்றிருக்கின்றேன் என்றால், நாத்திகமும் அல்ல ஆத்திகமும் அல்ல, இதை கடந்த ஒரு நிலையை வள்ளல் பெருமான் காட்டுகின்றார். அது என்ன என்றால், உன் மனதிலே ஜீவகாருண்யம் இருக்கின்றதா? உன்னுடைய வாழ்க்கையிலே ஜீவகாருண்யம் இருக்கின்றதா? இதுதான் முதல் கேள்வி. மற்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம், மற்றதெல்லாம் அர்த்தமே கிடையாது.
உன்னால் இன்று எத்தனை உயிர்களுக்கு நன்மை, எத்தனை உயிர்கள் உன்னால் இன்பம் அடைந்தன? இந்த கேள்வி ஒன்றை தான் கடவுள் கேட்குறார். நீ நாத்திகனாவோ இரு, ஆஸ்திகனாவோ இரு, கடவுளுக்கு என்ன அதை பற்றி, இந்த சமுதாயத்துக்கு அதை பற்றி என்ன? உன்னால் எத்தனை ஜீவர்கள் இன்று சந்தோஷம் பெற்றார்கள்? இந்த ஒரு கேள்விதான். இதை நான் கற்றுக்கொண்டது வள்ளல் பெருமானிடம். என்றால் ஜீவகாருண்யம் கனிந்து அருள்நிலைக்கு வர வேண்டும். ஏனென்றால் அருளே நம் பெயர், அருளே நம் வடிவு, அருளே நம் அடி, அருளே நம் முடி, அருளே நம் நடு, அருளே நம் இயல் என்று இறைவனை பற்றி அனைத்தும் அருளே என்று வள்ளல் பெருமான் ஆண்டவனிடமிருந்து இந்த செய்தியை பெறுகின்றார். அகவலிலே நாம் பார்க்கின்றோம். சரி, என்னுடைய கதை போகட்டும். இதில் உலகத்திலே மற்ற ஞானிகள் எவ்வாறு இந்த கேள்வியை அணுகியிருக்கின்றார்கள், என்ன மாதிரியான விடைகளை எல்லாம் பெற்றிருக்கின்றார்கள், அதிலே எது நமக்கு பயன்படும் என்று சுருக்கமாக காண இருக்கின்றோம். வள்ளல் பெருமான் சொல்லுவார், இந்தியாவினுடைய தரிசனங்கள் தத்துவங்களை எல்லாம் ஆறு வகையாக சுருக்கமாக பிரித்து விடலாம் என்று திருமூல நாயனார் சொன்னதை வள்ளல் பெருமான் ஏற்றுக்கொள்கின்றார். அதனால தான் தன்னுடைய மார்க்கத்துக்கு ஷடாந்த சமரச சத்திய சன்மார்க்கம் என்று பெயரிட்டார். ஷடாந்தம் என்றால் ஆறு அந்தங்கள். இந்த ஆறு அந்தங்களில் வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், கலாந்தம், யோகாந்தம் என்ற ஆறு அந்தங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இந்த ஆறு அந்தங்களை பற்றியும் வள்ளல் பெருமான் அகவலிலே சொல்லிவிட்டு அதற்கு மேலே ஒரு செய்தியை சொல்லுகின்றார். ஒவ்வொன்றுக்கும் சுத்த வேதாந்தம், சுத்த சித்தாந்தம், தூய கலாந்தம் என்று ஒரு அடைமொழியை கொடுத்து அவற்றை மாற்றி அமைக்கின்றார். அதிலே இருக்கின்ற சாரத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளுகின்றார். எடுத்துக்கொண்டு அவற்றோடு ஒரு சர்க்கரையை கூட்டுகின்றார். சாம்பாரில் என்ன வழக்கமாக என்ன இருக்கணும்? காரம், உப்பு, புளி, இவ்வளோதானே இருக்கணும். அதோடு கொஞ்சம் வெல்லம் போட்டுருங்க, சாம்பார் ருசியாக இருக்கும். அதுபோல் வள்ளல் பெருமான் என்ன செய்கின்றார் என்றால், இந்த ஆறு தத்துவங்கள்லையும் ஒரே ஒரு சின்ன வெள்ளைக்கட்டியே போடுறார். அது என்ன? அதுதான் ஜீவகாருண்யம்.
தம்பி, இந்த வெள்ளை கட்டியை போட்ட உடனே எவ்வளோ ருசி வருது பார்த்தியா? அது போடுறதுக்கு முன்னால் ஒரே காரம், உரப்பு, இல்லைன்னா உப்பு, இல்லைன்னா புளிப்பு, இல்லைன்னா கசப்பு, இப்படி தானே இருந்துச்சு. இந்தா இந்த கொஞ்சம் ஜீவகாருண்யத்தை சேர்த்திக்கோ. இன்றைக்கும் உலகம் வெல்லம் போடாத சாம்பாரை அருந்தி விட்டு ஐயோ கசக்குது, ஐயோ காரம் தலைக்கு ஏறுதுன்று தான் கத்திக்கிட்டு இருக்கு. மதவாதிகள் எல்லாம் ஆளுக்கு ஆயிரக்கணக்கான நடுகுண்டு வச்சிருக்கிறான். என் சாமி பெருசு, உன் சாமி முட்டாள், என்னுடைய வேதம் உயர்ந்தது, உன்னுடைய வேதம் சாத்தானின் வேதம். இந்த பார் உன் பேரில் நான் அணுகுண்டு போடுறேன், இந்த பார் நான் உன் பேரில் அணுகுண்டு போடுறேன், இப்படி பேசி கொண்டு இருக்கின்றது இந்த உலகம். ஏன் மனசில் ஜீவகாருண்யம் இல்லை? நாளைக்கு என்ன ஆகும்ன்றது தெரியாது. அதனால தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு, இதுக்கு காரணம் சொல்கிறார். எதனால் சுத்த வேதாந்தம், சுத்த சித்தாந்தம், தூய கலாந்தம் என்று அடைமொழி கொடுத்து அவற்றை சுத்திகரித்து ஏற்றுக்கொள்ளுகின்றார் என்று நமக்கு விளக்கம் சொல்றார். வள்ளல் பெருமான் விளக்கம் சொல்லாம டாக்மேட்டிக் என்று சொல்வார்கள். நான் சொல்றேன் நீ கேளு, இந்த வேலையே வள்ளலாட்ட கிடையாது. அவர் ஒரு விஞ்ஞானி. இன்ன காரண காரியத்துக்காக சொல்லுகின்றேன், நீ சிந்தித்துப்பார், உனக்கு பிடிச்சா ஏற்றுக்கோ, இல்லைன்னா விட்டுரு, இப்படியே சொல்லுவார் வள்ளல் பெருமான். அதனால ஒவ்வொன்றுக்கும் காரண காரியம் ரீசனிங் கொடுப்பார். இதில் என்ன ரீசன் கொடுக்குறார் அப்படின்னா, சொல்வந்த அந்தங்கள் ஆறும் ஒரு சொல்லாலே ஆமென்ற சொல்லாலே வீரும் செல்வம் கொடுத்தது பாரி திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி சொல்றார். எல்லாமே சரிதான்பா, எல்லாம் நல்ல கொள்கைகள் தான். வேதாந்தம், சித்தாந்தம், யோகம், கலாந்தம், போதாந்தம் எல்லாம் நல்ல கொள்கைகள் தான். ஆனால் என்ன அதில் ஒரு குறைபாடு என்றால், ஆம் என்று பாசிட்டிவாக சொல்றதில்லை. ஆம் என்றால் ஆகும், இதை சொல்றது இல்லை. எல்லாம் பிளாக்கணம் வைக்கிது. புத்தர் வந்தார், வாழ்க்கையே துக்கம், பிறக்கிறது துக்கம், வாழ்றது துக்கம், சாகிறது துக்கம், எல்லாம் துக்கம் துக்கம் துக்கம். வேதாந்தம் வந்தது, இந்த வாழ்க்கையே மாயா இல்லை, வாழ்க்கையினே ஒன்று இல்லை. என்ன இத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க, இவ்வளவு பெரிய உலகம் இருக்குது, இல்லை இது மாயை போச்சா. இப்படியே ஒவ்வொரு அந்தமும் ஒவ்வொரு தத்துவமும் பேசிக்கொண்டே வந்தன. வள்ளல் பெருமான் அதனால தான் சொன்னார், ஆம் என்ற சொல்லாலே வீரும். வீரும்னா என்ன அர்த்தம்? இப்பொழுது வீரலை, உயிரோடு இல்லை, எல்லாம் செத்த போன மாதிரி கிடக்குது.
இல்லையா? அப்போ அதுக்கு வீரம் கொடுக்கணும்னா என்ன செய்யணும்? அதில் கொஞ்சம் பாசிட்டிவ் சத்து கொஞ்சம் ஏற்றணும். என்ன ஆகும்? மனிதனால் எல்லாம் ஆகும். நல்லா கவனிங்க, மனிதனால் எல்லாம் ஆகும். இது வந்து ஆப்டிமிஸ்டிக் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். நம்மளால ஆகாதுப்பா என்று தளர்ந்து போய் தளர்ச்சியுடன் பேசுவது பெசிமிசம், நெகட்டிவிசம். இதனால் என்ன பிரயோஜனமும் இல்லை. எவ்வளவு காலம் அழுதாலும் பிரயோஜனம் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையை எப்படி பெருமான் வாழச் சொல்லுகின்றார். தம்பி அழகா பாடினார் இல்லையா? அதுக்கு தான் ஒரு ஒரு மணி நேரம் முன்னால் வந்து கேட்கணும். நான் பேசுறது என்னங்க, இது குப்பை. குப்புசாமி வாயிலிருந்து வர்றது குப்பை தான். ஆனால் வள்ளல் பெருமான் வாயிலிருந்து வந்தது வள்ளலார் வார்த்தை அல்ல, ஆண்டவனுடைய வார்த்தை, அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய வார்த்தை. அதை காது கொடுத்து நீங்கள் கேட்கணும். என்ன அழகா நம்ம சகோதரி பாடினாங்க, தம்பி என்ன அற்புதமாக பாடுறாரு. அதெல்லாம் கேட்கணும். கேட்டால் தான் புரியும், படித்தா புரியாது. அந்த பாடலை இனிமையோடு கேட்கின்ற பொழுதுதான் வள்ளல் பெருமான் என்ன உணர்வுடன் அந்த பாடலை பாடினார்னு நமக்கு தெரிய வரும். அதுதான் ஒரு ஒரு மணி நேரம் முன்னால் வந்து அருட்பாவை கேளுங்க. உலகத்தில் இருக்கின்ற ஞானம் பூராவையும் அருட்பாவில் கொடுக்குறார். இந்தியாவில் இருக்கிற ஆறு தத்துவங்கள், மேல்நாட்டில் இருக்கிற தத்துவங்கள், விஞ்ஞானம், சகலத்தையுமே அப்படி சாறு பொழிஞ்சு கொடுக்குறாரே. எளிமையாக சினிமா பாட்டு மாதிரி. என்ன மெட்டு, காலம் பூரா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இதுக்கு மேலே ஒரு சொர்க்கம் இருக்குதா என்ன? இதுக்கு மேலே ஒரு ஆனந்தம் இருக்குதா என்ன? எனக்கு தெரிஞ்சு இல்லை. அருட்பாவை கேட்கறதுக்கு மேலே இனிமையாக ஒருத்தர் உணர்ந்து பாடினா அதுக்கு மேலே ஒரு இன்பம் உலகத்தில் இல்லை. அதை இழக்கிறீங்களே, அதான் எனக்கு வருத்தம். சரி, இதில் பாசிட்டிவ் பெசிமிஸ்டிக் என்று ரெண்டு செய்திகள் உண்டு என்று நான் சொன்னேன். அந்த பாட்டில் என்ன சொல்ல வர்றாரு? ஆடேடி பந்து ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து. வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்க கொள்கைகள் அனைத்தையும் ஒரே கீர்த்தனையில் முடிச்சிட்டார். இப்படியே தான் ஒவ்வொரு கீர்த்தனையும் இருக்கும். ஒரு கீர்த்தனை படித்து புரிஞ்சுக்கிட்டா போதும் வாழ்க்கைக்கு. எங்கே சொல்றார், எப்படி சொல்றார், வாழ்க்கையை என்ன செய்ய சொல்றாரு? அழுமூஞ்சியாக இருக்கக்கூடாது, சிடுமூஞ்சியாக இருக்கக்கூடாது. ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் எப்பவும் இருப்போம் நம்ம, இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. ஐயா என்ன சொல்றாரு? விளையாட்ட வாழ்க்கையை பார், ஆடேடி பந்து. எவ்வளோ பெரிய தத்துவத்தை மரணமிலா பெருவாழ்வை எப்படி பாட சொல்றாரு? பந்தாடிக்கிட்டே பேஸ்கெட் பால் மாதிரி, வாலிபால் மாதிரி, ஃபுட்பால் மாதிரி பந்தாட்டம் ஆடிக்கொண்டே வாழ்க்கையை வாழ வேண்டும். அதனால தான் விளையாட்டில் கொண்டாந்து ஐயா போடுறார் இந்த பாட்டை. இவ்வளோ அற்புதமான கருத்து. ஏன் நீ என்ன தத்துவத்தை பேசிக்கிட்டு அப்படியே சீரியஸாக முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருந்தாலும் வாழ்க்கை உன்னை கண்டு கொள்ளாது. இது அல்ல. முதல்ல அந்த துக்கம் பிலாசபியிலிருந்து, கவலையிலிருந்து, பயத்திலிருந்து முதல்ல வெளியே வா. இந்த வாழ்க்கையை எதிர்கொள். ஒரு வீரனை போல இந்த போராட்டத்தில் கலந்துக்கணும். தான் வள்ளல் பெருமானுடைய நோக்கம். இங்கே இருக்கின்ற யாருமே நம்ம நினைக்கலாம், எனக்கு தான் கஷ்டத்தை இப்படி கொடுப்பான் கடவுள், எல்லாரையும் நல்லா வச்சுக்குவான், எனக்கு தான் இப்படி கஷ்டத்தை கொடுப்பான், இப்படி நினைக்காத யாராவது உண்டா? எல்லாரும் ஏதோ ஒரு நேரத்தில் நினைக்கிறோம். ஆனால் பொய். வள்ளல் பெருமான் அனுபவித்த கஷ்டத்தை இங்கே இருக்கின்ற நம்மில் யார் ஒருவரும் ஒருவரும் பட்டதே இல்லை. அவர் என்ன சொல்றார்? உண்ணவோ உணவில்லை, கூழ் கூட கிடையாதுங்கிறார். உடுக்கவோ கந்தையும் இல்லை, படுக்கவோ பழம் பாய்க்கும் கதி இல்லைங்கிறார். எவ்வளவு வறுமையில் இருந்திருக்கார், அப்பா வேற இல்லை. அந்த நிலையில இருந்து என்ன பிளாக்கணமா வைக்கிறாரு, ஒப்பாரி பாட்டா எழுதி வச்சிருக்கிறாரு. இல்லை, இது தப்பு. இந்த பிளாக்கணம், ஒப்பாரி, கவலை இதெல்லாம் நமக்கு நாமே வெட்டி கொள்ளுகின்ற சவக்குழிகள். அங்கே இங்கே பாராதே. இந்த உலகம் என்ன? அது கேதம், மரணம், குழி. அதை பார்க்காத, வேற எதை பாரு. உன் புருவ மத்தியிலேயே ஆண்டவன் இருக்கின்றான், அதை நினை. உனக்கு ஏதாவது ஒரு செயல் புண்ணியம் தரும், பலம் தரும், வரம் தரும், உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாகும் என்று சொன்னால் ஒரே ஒரு செயல்தான். வள்ளல் பெருமான் சிம்பிளா முடிச்சிட்டார். அறம்பொருள் இன்பம் வீடு அதெல்லாம் அப்புறம். உன் புருவ மத்தியிலே ஈஸ்வரன் இருக்கிறான், வெளியில போய் தேடாத. புருவ மத்தியிலே நினைச்சுக்கிட்டு இருந்த ஈஸ்வரா எப்ப நீ வெளிப்படுவ, அவ்வளவுதான், தீர்ந்து போச்சு. மன்றில் ஆடும் பரம்பொருளே, எங்க இருக்கு மன்றம்? சிதம்பரத்தில் அங்கேயா? அது இருக்கு. அது எதனுடைய டூப்ளிகேட்டு, எதனுடைய படம்? இந்த புருவ மத்தியினுடைய படம் தான் அங்கே சிதம்பரம்னு வச்சிருக்காங்க, வடலூர்னு வச்சிருக்காங்க. உண்மையான வடலூர், உண்மையான சிதம்பரம் எங்கே இருக்கு? நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் இருக்கு. இங்கே ஈஸ்வரன் இருக்கானே, இவனை வெளிப்படுத்திக்கிட்டே தீந்துச்சே. வள்ளலாரா தானே செஞ்சாரு. அவர் கேட்டதெல்லாம் கிடைச்சதே. பணமா எவ்வளோ பெரிய கோயிலை கட்டி வச்சிருக்கிறார். புகழா உலக புகழ், மரணமிலா பெருவாழ்வு, ஈஸ்வரனோடு சம அந்தஸ்து, எல்லாத்தையும் எப்படி வாங்கிக்கிட்டாரு? இப்படி அழுதுகிட்டா? இல்லை, விளையாட்டாக செய்தார்.
வேதம் நமக்கு என்ன சொல்லுது? அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள். வேதம் சொல்லுது. நான் சொன்னால் அடிக்கிற வந்துடுவீங்க. வேதம் சொல்லுது அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கின்றேன். சொல்லிவிட்டு பின்னால் வருது. என்ன பண்ணுறாங்க? ரெண்டு தப்பு பண்ணுறாங்க. அதனால தான் சுத்த வேதாந்தம்னார். அதுக்கு விளக்கத்துக்கு நான் பின்னால் வர்றேன். நாம யாருடைய பிள்ளைங்க? ராமசாமி சந்தானம் பிள்ளையா நான்? சிதம்பரம் ஆண்டவனுடைய பிள்ளை. இந்த இடத்துக்கு வரணும். வந்தாக்கா இந்த வாழ்க்கையின் துன்பங்கள் எல்லாம் அற்பமாக தெரியும். அதனால சொல்றார் பெருமாள். என்ன சொல்றார்? படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன். கவலைப்படக்கூடாது. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், பயப்பட மாட்டேன். எதுக்கு? நான் சாக மாட்டேன், கூற்றுவனுக்கும் பயப்பட மாட்டேன். அந்த தைரியம், அந்த தைரியம். தைரியங்கிறது என்ன? ஒரு போர்க்களத்தில் போய் கத்தி எடுத்துக்கிட்டு வாள் எடுத்துக்கிட்டு ஆயிரக்கணக்கான பேரை கொல்றதா தைரியம்? அதுல என்ன இருக்கு? இந்த வாழ்க்கை என்கின்ற விரோதியை நேருக்கு எதிராக சந்தித்து வெல்ல வேண்டும். வள்ளலார் வென்றதைப் போல, திருவள்ளுவர் நாயனார் வென்றதைப் போல. அதுக்கு தான் தைரியம் வேணும். கோழையா? கோழை உலகுயர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். நம்மளை கோழையாக்கிடும் இந்த உலகம். நாலு நண்பர்கள் வந்தால் மூணு நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க? ஆட என்னப்பா காலையில் விடிஞ்சு பொழுது போனால் இதே இம்சையாக போச்சு, இன்னைக்கு தான் நமக்கு விடிவு காலம் வருமா? அப்படியே ஒட்டிக்கும் அவனுடைய துக்கம், உடனே ஒட்டிக்கும். இந்த ஆளுங்கிட்டலாம் நவர ஆளை கண்டா எங்கே ஓடி போயிடும்.